Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலை விட ரியாலிட்டி ஷோ மற்றும் நகைச்சுவை நிகழ்ச்சிகளுக்கு தான் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு கிடைத்து வருகிறது. ஆனால் சமீப காலமாக ரியாலிட்டி ஷோ மீது பெரிதும் ஆர்வம் இல்லாததால் சீரியலை பரவாயில்லை என்று மக்கள் சீரியலை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வகையில எக்கச்சக்கமான சீரியல்களை vijaytv ஒளிபரப்பு செய்து வருகிறார்கள். ஆனால் வருஷத்துக்கு நூறு நாள் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் அதற்கு பதிலாக சில சீரியல்களை அவசரமாக முடித்து விடுவது வழக்கம்தான். அந்த வகையில தற்போது சீசன் எயிட் நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஆரம்பித்து எழுபத்தைந்து நாட்களை தாண்டி இருக்கிறது. இன்னும் சில வாரங்கள்ல பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவுக்கு வர இருப்பதால் அதற்கு அடுத்து புத்தம் புது சீரியல்களை இறக்கலாம் என்று நான்கு சீரியல்கள் வரிசையில் காத்து கொண்டிருக்கிறது. அது என்னென்ன சீரியல்கள் என்றால் sindu bairavi, aiyanar thunai, pongatru thirumbuma மற்றும் thanam போன்ற நான்கு புது சீரியல்கள் வரப்போகிறது. அது மட்டுமில்லாமல் இரண்டு சீரியல்கள் முடிவடையும் போகிறது. அந்த வகையில வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ற சீரியல் பாக்கியலட்சுமி சீரியலும் முடித்து விடலாம் என்று இயக்குநர்கள் கதைகளை வேகமாக கொண்டு வருகிறார்கள். இதில் பாக்கியலட்சுமி சீரியல் ஆரம்பத்தில் நல்ல புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் இடம்பெற்று இருந்தாலும் தற்பொழுது கதையே இல்லாமல் இழுத்தடித்துக் கொண்டிருப்பதால் முடிக்கப் போகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.